Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது suraikkai thokku. சுரக்காய் நல்லா nattu suraikkai வாங்கியிருக்கிறேன். அதை எல்லாம் தோல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நான் மசாலா பேஸ்ட் அரைக்க போகிறேன். 2 தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு 10 முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா க்ரீமியாக நமக்கு இந்த தொக்கு கிடைக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு 1 ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 8 தாளிப்புக்கு கட் பண்ணுற மாதிரி மெல்லிசாக நீட்ட நீட்டமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 2 வத்தலையும் கிள்ளி போட்டுக்கலாம். தாளிப்பு கொஞ்சம் நல்லா முறுக்கி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம அதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா கோல்டன் கலராக மாறி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ண போகிறோம். நல்லா தண்ணி விட்டே பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளிலையும் தண்ணி விடும். இப்போ இதை மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கி விட போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். தக்காளி வெங்காயம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். நல்ல காரத்துக்கு குழம்பு மசாலாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு காஷ்மீர் சில்லி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணால் போதும், நல்லா கொதித்து நமக்கு வந்துடும். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சுரைக்காவை ஆட் பண்ண போகிறோம். சுரைக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் எடுத்துக்கலாம். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சரி, நல்லா நீர் சத்து நமக்கு கிடைக்கும். உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. இப்போ நல்லாவே கொதித்து வந்துருச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுரைக்காவை ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டோன்னா சீக்கிரத்திலே வெந்து நமக்கு வந்துடும். அப்படியே நம்ம கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டாலே போதும், சுரைக்காய் நல்லா வெந்துடும். இதை நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி தோசைக்கு கூட இந்த கிரேவியை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா புளிப்பு உரப்பும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்பப்போ நம்ம கிளறி விட்டு எடுத்துக்கலாம். சுரைக்காயில் ஒரே மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தொக்கு பொரியல் சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நல்லா கொதித்து அந்த மசாலா எல்லாம் சுரைக்காவோட பிடிச்சி வந்துருச்சு. இதை நல்லா கிளறி விட்டுட்டு சுட சுட தேவைப்பட்டால் மல்லி இலையும் தூவி இறக்கிற வேண்டியதான். சூப்பரான அரைச்சி வச்ச suraikkai thokku ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோவுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.